அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டத்தில் நம்ம வந்து க கடந்த வருடமே வந்து செல் ட்ராக்கர்னு ஒரு சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம செல்ஃபோன்களை கண்டுபிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வருடத்துலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து சிஇஐஆர் போர்ட்டல் அப்படின்னு ஒரு போர்ட்டல், செல்ஃபோனை ட்ராக் பண்ணுறதுக்காக ஒரு போர்ட்டல் ஒன்று அப்ளிகேஷன் வந்து எங்களுக்கு வந்திருக்கு. அது மூலயமாவும் இப்போ அந்த செல்ஃபோனை வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ முதல்ல ஹ- இந்த இதில் வந்து செல் ட்ராக்கர் மூலயமா நூற்றி முப்பது செல்ஃபோனும், சிஇஐஆர் போர்ட்டல் மூலமாக நூற்றி இருபது செல்ஃபோனும், ஆக மொத்தம் வந்து இரநூத்தம்பது செல்ஃபோன்கள் வந்து இன்றைக்கி கண்டுபிடிச்சி பொதுமக்களுக்கு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம போன வருஷத்துலேருந்து இது வரைக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு செல்ஃபோன்கள் வந்து கண்டுபிடிச்சி பொதுமக்களுக்கு கொடுக்குறோம். அதனுடைய மதிப்பு வந்து ஒரு கோடியே எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் அதனுடைய மதிப்பு. இன்னைக்கு வந்து மொத்தம் எண்பத்தி இரநூத்தி ஐம்பது செல்போன்கள் வந்து கண்டுபிடிச்சி இன்னைக்கு வந்து பொதுமக்களுக்கு வழங்கியிருக்கோம்.
சார், அந்த சிஏ போர்ட்டல் வந்து பப்ளிக்கே வந்து இது பண்ணுறாங்க.
இல்லை, இது இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட்டை வந்து ஸ்டேஷனில் கொடுத்தீங்கன்னா அந்த சிஎஸ்ஆரையும் அவங்க ஆதார் கொடுத்தாங்கன்னா அந்த ஆதாரையும் நாங்கள் அப்லோட் பண்ணி அ- அதுக்கப்புறம் வந்து அவங்க செல்ஃபோன் ஐஎம்இ நம்பர் இதெல்லாம் போட்டோம்னா அவங்களுடைய செல்ஃபோனே வந்து லாக் ஆகிடும். இப்போ தெஃப்ட் செல்ஃபோனாக இருந்தால் அது லாக் ஆகிடும். சப்போஸ் இந்த செல்ஃபோன் வந்து வேறு கடைக்கு எடுத்துக்கிட்டே போனாலும் அவங்க வந்து வேறு சிம்மை உருவிட்டு சிம்மை போட்டாங்கன்னா அது எங்கே இருக்காங்கன்னு எங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். பட் அந்த செல்ஃபோனை வந்து யூஸ் பண்ணவே முடியாது. அதுதான் அந்த சிஇஐஆர் போர்ட்டலுடைய ஒரு முக்கியமான நோக்கம். ஸோ அதன் மூலயமா இப்போ கடந்த அஹ், ரெண்டு மாதத்துலேயே வந்து நூற்றி இருபது செல்ஃபோன்கள் கண்டுபிடிச்சி பொதுமக்களுக்கு இப்போ வந்து இன்னைக்கு வழங்கியிருக்கோம் நாங்கள்.
அந்த செல் ட்ராக்கர் நம்பர் வந்து ஒர்க் ஆகிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு
ஒர்க் ஆகாமையா நூற்றி முப்பது வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்.
சார். நேற்று ஒரு மொபைல் மிஸ் ஆச்சு. அது சம்மந்தமாக மெசேஜ் போட்டிருந்தோம். அது எதுவுமே ரீப்ளை ஆகலை. ரெண்டு மூணு நம்பர்லேருந்து அதே நம்பருக்கு சேவ் பண்ணி பண்ணால் எதுவுமே ரீப்ளை ஆகலை.
அது ஏதாவது ஒன் ஆர் டூ நிறைய மெசேஜ் வரும்போது அப்படி இருக்கும்.
ஸ்டேஷனில் கேட்கும்போது அதுக்கு ஒர்க் ஆகலை.
நூற்றி முப்பது இது கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னமும் டெய்லி வந்து.